அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் உணர்வு மேலாண்மை பற்றி ஒவ்வொரு நாளும் நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவின் கவலை மேலாண்மை. இயேசு கவலையை எப்படி மேலாண்மை செய்தார்? உண்மையில் இயேசு கவலைப்பட்டது போல நற்செய்தி நூலில் பதிவு செய்யப்படவே இல்லை. இயேசு மற்றவங்களை பார்த்து தான் சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் அஞ்சாதீர்கள் என்று சொன்னார். இயேசு ஒரு கவலையற்ற மனிதராக வாழ்ந்தார். ஆனால் இயேசுவோடு இருந்த சீடர்கள் கவலைப்பட்டார்கள். அவர்களுடைய கவலையை இயேசு போக்கினார். ஒரு சுவையான நிகழ்ச்சி சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பதினான்கு, பதினாறு, பதினேழு ஆகிய இறைமொழிகளில் நாம் வாசிக்கிறோம். சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்து செல்ல மறந்து விட்டார்கள். படகில் அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. கவலைப்படுறாங்க. அவர்களோ நம்மிடம் அப்பம் இல்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார்கள். இயேசு இதை அறிகிறார். இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என ஏன் பேசிக்கொள்ளுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். நாங்கள் ஐந்து அப்பத்தை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுக்கும்போது எப் எத்தனை கூடையில் நீங்கள் எடுத்தீங்க? அவங்க பன்னிரெண்டுன்னு சொல்கிறாங்க. ஏழு அப்பங்களை கொண்டு நான் நாலாயிரம் பேருக்கு கொடுக்கும்போது எத்தனை கூடைகளை மீது மீதம் எடுத்தீங்க? ஏழு. அப்போ உங்களுக்கு இன்னும் புரியலையா? ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? மார்க்கு நற்செய்தியாளர் சொன்ன ஒரு மறைமுகமான செய்தி என்றால், படகில் அவரிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. ஏன் சில அப்பங்கள் மட்டுமே இருந்தன என்று சொல்லுக்கு பதிலாக ஏன் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசுதான் அந்த ஓர் அப்பம். ஆகவே இயேசு சொல்றாரு, அஞ்சப்பத்தை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு நாம் பகிர்ந்து கொடுத்தோம் அல்லவா? நாலாயிரம் பேருக்கு ஏழு அப்பங்களை பகிர்ந்து கொடுத்தோம் அல்லவா? அப்போ எவ்வளவு மீதி எடுத்தீங்க? அப்புறம் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நான் உங்களோடு இருக்கிறேன் அல்லவா? இயேசு தான் அந்த அப்பம். படகில் அவர்களோடு ஒரே ஒரு அப்பம் தான் இருந்தது. இயேசு தான் அந்த அப்பம். ஆகவே இயேசு சொல்லுகிறார், நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க என்று தன்னுடைய சீடர்களுடைய கவலையை இயேசு போக்குகின்றார். இதுவே இயேசுவின் கவலை மேலாண்மை. யாராவது கவலைப்பட்டா இயேசுடைய இந்த வார்த்தைகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நான் உங்களோடு இருக்கிறேன், உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன், ஆகவே கவலைப்படாதீர்கள். இந்த வார்த்தைகளை சொல்லி நாம் பிறரை தேற்ற வேண்டும். யாரெல்லாம் கவலைப்படுறாங்களோ கவலைப்படாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன், இயேசு உங்களோடு இருக்கிறார், விண்ணக தந்தை உங்களோடு இருக்கிறார், தூய ஆவியார் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். இதுதான் கவலை மேலாண்மை. இந்த உலகில் கவலைப்படுகிற மனிதர்கள் பலர் இருக்கிறார்கள். பெரும்பாலான மனிதர்கள் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். சிலருக்கு பெரிய கவலைகள், சிலருக்கு சிறிய கவலைகள். கவலையின்றி வாழ்வோர் பேறு பெற்றோர் இயேசுவை போல. இயேசு கவலையற்ற மனிதராக இருந்தார். ஆனால் இயேசுவின் சீடர்களுக்கு கவலைகள் இருந்தன. அதில் ஒரு கவலை தான், அப்பம் இல்லையே, அப்பம் கொண்டு வர மறந்துட்டோமே. ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நான் உங்களோட இருக்கிறேன்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் கவலைகள் வந்தால் இயேசுவை நாம் நினைவு கூற வேண்டும். இயேசு நம்மோடு இருக்கிறார். நமக்கு நெருக்கமானவருடைய வாழ்வில் கவலைகள் வந்தால் அவர்களை நாம் தேற்ற வேண்டும். இயேசு உங்களோடு இருக்கிறார், நான் உங்க கூட இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அப்போது அவர்கள் அவருடைய கவலையை மேலாண்மை செய்ய முடியும், அவருடைய கவலையை அவர்கள் மாற்ற முடியும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.